கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு குட்டி இளவரசனும் மஞ்சள் ரோஜாவும் கதை. நட்பின் உண்மையான அர்த்தம். நம்ம பூமியிலிருந்து ரொம்ப தூரத்துல ஒரு சின்ன கிரகத்துல ஒரு குட்டி இளவரசன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அவன் தினமும் காலையில எழுந்திருச்சதுமே தன்னோட கிரகத்துல இருக்கிற எரிமலைகளை சுத்தம் செஞ்சு வைப்பான். ஒரு நாள் வானத்திலிருந்து ஒரு விதை பறந்து வந்து அவனோட கிரகத்துல விழுந்துச்சு. அவன் அந்த விதையை எடுத்து புதைச்சு வச்சு தினமும் தண்ணி ஊத்தி கவனிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாள்ல அந்த விதை முளைச்சு அழகான மஞ்சள் ரோஜா செடியா வளர்ந்துச்சு. அந்த ரோஜாக்கு பேசத் தெரியும். அது இளவரசனோட நல்ல நண்பனா இருந்துச்சு. ஆனா அந்த மஞ்சள் ரோஜா, இளவரசரே, நீ எப்பவும் என் கூடவே இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சது. இளவரசனுக்கு கொஞ்சம் கோபம் வந்துச்சு. இப்படி எப்பவும் என்னை கட்டி வச்சா எப்படி, எனக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்னு நினைச்சான். அதனால அவன், நான் வேற கிரகங்களுக்கு போய் புதுசா நண்பர்கள் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனா. அந்த மஞ்சள் ரோஜா ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. முதல் கிரகத்துல ஒரு ராஜா இருந்தாரு. அவர் நாம நண்பர்களா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் தன்னோட வேலைகளிலேயே பிஸியா இருந்தாரு. இளவரசனோட நேரம் செலவிடல. இரண்டாவது கிரகத்துல ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணின ஆளு இருந்தாரு. அவரும் நண்பனாத்தான் இருந்தாரு. ஆனா தன்னோட வேலைகளிலேயே கவனமா இருந்தாரு. மூணாவது கிரகத்துல ஒரு படிக்கிற ஆராய்ச்சியாளர் இருந்தாரு. அவரும் நண்பர்தான். ஆனா எப்பவும் புத்தகம் படிச்சுக்கிட்டேயே இருந்தாரு. யாரோடையும் நேரம் செலவிடலை. கடைசியா ஒரு கிரகத்துல புத்திசாலியான நரி இருந்துச்சு. அது இளவரசனோட கதையைக் கேட்டுட்டு, நீ நண்பர்கள் தேடி போய் அவங்க உன் கூட நேரம் செலவிடலன்னு வருத்தப்படுற, ஆனா நீயும் உன் மஞ்சள் ரோஜாவுக்கு நேரம் செலவிடலையேன்னு கேட்டுச்சு. அப்பத்தான் இளவரசனுக்கு புரிஞ்சது, தான் முதல்ல தன்னோட நண்பனுக்கு நேரம் கொடுக்காம அடுத்தவங்க மட்டும் தன் கூட நேரம் செலவிடணும்னு நினைச்சது தப்புன்னு. உடனேதான் வாழ்ந்த கிரகத்துக்கு திரும்பி போனான். நல்ல நட்பு அப்படின்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்காக ஒருத்தர் நேரத்தையும் அன்பையும் கொடுக்கறது தான். ஒருத்தர் மட்டும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அது நட்பு இல்ல. கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குமா? வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.